தாம்பரம் முதல் செங்கல்பட்டு வரை நான்காவது ரயில் வழிப்பாதை அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த திட்டத்தால் கிடைக்கப் போகும் நன்மைகள் என்னென்ன என்பது குறித்து பார்க்கலாம். சென்னை புறநகர் மற்றும் சென்னை நகர் பகுதிகளை இணைக்கக்கூடிய மிக முக்கிய ரயில் வழித்தடங்களில் ஒன்றாக செங்கல்பட்டு தாம்பரம் ரயில் வழித்தடம் இருப்பதால் செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் வழியாக சென்னை கடற்கரை வரை தினமும் பல்லாயிரக்கணக்கானோர் பயணிக்கின்றனர். இதேபோன்று சென்னை எழும்பூரிலிருந்து செல்லும் பெரும்பாலான தென் மாவட்ட ரயில்கள் செங்கல்பட்டு வழியாகவே செல்கின்றன. குறிப்பாக இந்த வழித்தடத்தில் தினமும் அறுபதுக்கும் மேற்பட்ட எக்ஸ்பிரஸ் ரயில்களும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மின்சார ரயில்களும் இயக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த வழித்தடத்தில் மூன்று ரயில் பாதைகள் மட்டுமே உள்ளன. கூடுதலான ரயில்களை இயக்க வசதியாக நான்காவது புதிய ரயில் பாதை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இந்நிலையில் நான்காவது புதிய ரயில் வழிப்பாதை அமைக்க தெற்கு ரயில்வே முடிவெடுத்துள்ளது. விரிவான திட்ட அறிக்கையை தயாரித்து ரயில்வே அமைச்சகத்திடம் தெற்கு ரயில்வே வழங்கியது. இதனிடையே செங்கல்பட்டு தாம்பரம் இடையே முப்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு எழுநூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்காவது ரயில் வழிப்பாதை அமைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த வழித்தடத்தில் நூற்று அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் செல்லும் வகையில் வழிவகை செய்யப்படும். மின்சார ரயில்களும் எக்ஸ்பிரஸ் ரயில்களும் இந்த வழித்தடத்தில் இயக்கப்படும். தற்போது இந்த வழித்தடத்தில் பயணிகள் பயன்பாடு எண்பத்தி ஏழு சதவீதமாக இருந்து வரும் நிலையில் நான்காவது ரயில் வழிப்பாதை அமைக்கப்பட்ட பிறகு அது நூற்று முப்பத்தாறு சதவீதமாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பெருமளவு நெரிசல் குறையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கூடுதலான புறநகர் ரயில்களை இயக்க முடியும். இதனால் தாம்பரம், கூடுவாஞ்சேரி மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிக அளவு பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், அலுவலகம் செல்பவர்கள், தினக்கூலிகள், ஐடி ஊழியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் என பலதரப்பட்ட மக்களுக்கும் இது பயனளிக்கும். கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் அமைக்கப்பட்ட பிறகு கூடுதல் ரயில்களை இயக்குவதற்கும் சென்னை நகர் மக்கள் கிளாம்பாக்கம் வந்து செல்வதற்கும் பயனுள்ளதாக இது அமையும். மேலும் பரந்தூர் விமான நிலையமும் அமைய உள்ளதால் அதற்கும் மறைமுகமாக இந்த ரயில் பாதை உதவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரல் மற்றும் சென்னை எழும்பூர் போலவே தாம்பரம் ரயில் நிலையமும் முக்கிய ரயில் நிலையமாக உருவெடுக்க தொடங்கியுள்ளது. இந்த ரயில் பாதை மட்டும் உருவாக்கப்பட்டால் தாம்பரத்திலிருந்து செல்லும் மின்சார ரயில்கள் மற்றும் எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கான பயண நேரமும் வெகுவாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ரயில் நிலையங்களில் ஏற்படும் கூட்ட நெரிசலும் குறையும்.